பழனியில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான natham viswanathan இன் காரை வழிமறித்து அவரது முன்னிலையில் அதிமுக பிரமுகர்கள் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பழனியில் அதிமுக பட்டத்து விநாயகர் கோவில் அருகே நீர்மோர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. அதிமுக துணை பொதுச் செயலாளரும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளருமான natham viswanathan இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பந்தலை திறந்து வைத்துவிட்டு தனது காரில் கிளம்பியுள்ளார். அப்போது அதிமுக நகர செயலாளர் முருகானந்தம், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ரவி மனோகரன், மாவட்ட மாணவரணி செயலாளர் அன்வர் தீன் உள்ளிட்ட சில நிர்வாகிகள் திடீரென natham viswanathan இன் காரை முற்றுகையிட்டு ஒருவரை ஒருவர் குறை கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இந்த சம்பவத்தின் பின்னணியில் பழனி அதிமுக நகர செயலாளர் முருகானந்தம் குறித்து ஒரு தவறான தகவலை அதிமுக பிரமுகர் ஒருவர் தனது நண்பர் மூலம் சமூக வலைதளங்களில் பரப்பியதாகவும், இதனால் ஏற்பட்ட குழப்பம் காரணமாகவே இந்த மோதல் உருவானதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.